அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
8000 ரூபா பட்ஜெட்டில் வந்து வீடு ஒன்று வாடகைக்கு வருது. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பிபி ஓலத்துக்கு பக்கத்தில் வரும், நரிமேடு ஏரியாவில். வாடகை 8000 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ஒன்று அட்டாச்சு, ஒன்று காமனாக வரும். வீடு நீட்டான வீடு, மெயினான லொக்கேஷனில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாடகை 8000 ரூபா, அட்வான்ஸு 5 மந்த் வரும். பக்கத்தில் காலேஜு, ஸ்கூல் எல்லாமே இருக்குது. மெயினான ஏரியா, தல்லாகுளத்துக்கு ரொம்ப பக்கம். தேவைப்படுறவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் அவைலபிள் தனியாக இருக்குது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 8000 ரூபா, அட்வான்ஸ் 5 மந்த் வரும். வீடு முதல் மாடி வீடு. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து நரிமேடு பிபி ஓலத்துக்கு பக்கத்தில் வரும். போர் வாட்டர் 24 ஹவர்ஸ் வந்துடும். அது போக கார்ப்பரேஷன் வாட்டர் அவைலபிள் இருக்குது.